தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரத ரத்னா விருது இது முதன் முதலாக தமிழ்நாட்டை சார்ந்த 3 பேருக்கு வழங்கப்பட்டது. Doctor Radhakrishnan, Rajaji, sir C V Raman இந்த 3 பேருக்கு முதன் முதலாக வழங்கப்பட்டது. அதற்கு பின்பு பாரத பிரதமர்கள் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, மொரார்ஜி தேசாய், வாஜ்பாய் உள்ளிட்ட பல தலைவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பல சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை சார்ந்த முதலமைச்சர்களான காமராஜர், எம்ஜிஆருக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து சுப்புலட்சுமி, பாடகி MS Subbulakshmi, Ramachandran, Abdul Kalam ஆகியோருக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. தற்பொழுது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு இந்த விருது வழங்க வேண்டும் என அதிமுக சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக அதிமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்களிக்கவில்லை. முக்குலத்தோரை திருப்திப்படுத்துவதற்காக, முக்குலத்தோர் வாக்குகளை பெறுவதற்காக நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று அதிமுக சார்பில் கோரிக்கை வைக்கப்படும், வலியுறுத்தப்படும் என்று தெரிவித்தார். இது அரசியல் நோக்கமாகவே கருதப்படுகிறது. அதிமுக ஆரம்பித்து ஏறத்தாழ 53 வருடங்கள் ஆகிவிட்டன. எம்ஜிஆர் 10 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். செல்வி ஜெயலலிதா 15 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். எடப்பாடி பழனிசாமி ஒரு 5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். இடைப்பட்ட காலத்தில் ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்தால், இவர்களெல்லாம் முதலமைச்சராக இருந்த பொழுது, குறிப்பாக அதிமுக ஆட்சியில் இருந்தபோது கூட பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்படவில்லை, வலியுறுத்தப்படவில்லை. ஆனால் இப்பொழுது தேர்தல் வரும் பொழுது அதிமுகவுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது முக்குலத்தோர் வாக்குகளை கவர்வதற்காக பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருப்பது அரசியல் உள்நோக்கமாகவே கருதப்படுகிறது. ஒரு தலைவர் மீது மதிப்பிருந்தால், மாண்பிருந்தால், அக்கறை இருந்தால் உண்மையாகவே அவர் இறந்து ஒரு 5 ஆண்டுகளுக்குள் இந்த கோரிக்கையை வைத்திருக்க வேண்டும். ஆனால் அவர் இறந்து 60 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இப்பொழுது அந்த கோரிக்கையை அதிமுக வைத்திருக்கிறது. இது கேலிப்பொருளாகவே பார்க்கப்படுகிறது, ஓட்டுப்பொறுக்கி அரசியலாகவே பார்க்கப்படுகிறது. உண்மையிலேயே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மீது அக்கறை இருந்தால் அவர் இறந்த 5 ஆண்டுகளுக்குள் இந்த கோரிக்கை அதிமுக சார்பில் வைக்கப்பட்டிருக்க வேண்டும், அல்லது அதிமுக ஆட்சி கட்டிலில் இருந்த பொழுது வலியுறுத்தப்பட்டிருக்க வேண்டும்.
ஆனால் தற்பொழுது அதிமுக எதிர்க்கட்சியாக உள்ள ஒரு சூழ்நிலையில், சட்டசபை தேர்தல் விரைவில் வரவுள்ள இந்த காலகட்டத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு இந்த பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்பது அந்த அதிமுகவின் கோரிக்கையானது ஒரு கேள்விப்பொருளாகவே பார்க்கப்படுகிறது, அரசியல் உள்நோக்கமாகவே பார்க்கப்படுகிறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தால் முக்குலத்தோர் வாக்குகள் அதிமுக பக்கம் திரும்பும் என்று எடப்பாடி கணக்கு போடுகிறார். முக்குலத்தோர் அதிமுகவுக்கு இந்த ஒரு கோரிக்கையை மட்டும் மையமாக வைத்து வாக்களிப்பார்களா என்பது கேள்விக்குறிதான். அது கேள்வி நேரத்தில் தெரிய வரும். தேர்தல் நேரத்தில் தான் அது தெரிய வரும்.